கேட்டுச்சா? எல்லாருக்கும் கேட்டுச்சா? Bigg Boss வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு ப்ரோமோ பார்த்திருக்கே மாட்டீங்க. ஏன் டீ கிடையாதா இவங்க கட்டுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். விளக்கு மாமாவுக்கு வந்து செம கோவம் வந்துருச்சு. நம்மெல்லாம் கலாய்க்கிறோம்ல விளக்கு மாமா பிடிச்சி என்ன பண்றாரு, காட்டு கத்து கத்துறாரு. காட்டு கத்து கத்திய சேதுபதி. பாரரே புரியுதா வினோத், புரியுதா திவாகர், புரியுதா நீங்க என்ன பண்றீங்க, புரியுதா? வேண்டாம், ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் போட்டார், ஏங்க நீங்க வேற கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மைதானே? உண்மைதானப்பா, நம்ம ஏன் கத்திடுவோம் தேவையில்லாம? அவங்க லூசு மென்டலுக்கு அரை பைத்தியம், அவங்க என்னாலும் கத்துவாங்க, நம்ம எதுக்கு கத்தணும்? கரெக்டு தானே? ஒரு ரெட் கார்டை தூக்கி கொடுப்பா, இல்ல ஏதாவது வந்து பார்த்தோன்னா போய் பண்ணுப்பா, உள்ள ப்ராசஸ் பண்ணுப்பா. அதை விட்டுட்டு வெளியே உட்காந்துட்டே ஸ்பீக்கர் வச்சு பே பே பேன்னு நீ அவங்க கத்துறதா அதிகமா கத்துற. நாங்க கத்துறது வேணாம், இவன் ஏதாவது ஹோஸ்ட் பண்ணி கத்துறவனை தூக்குவான்னு பார்த்தா இவன் வேற வந்து கத்துறான், இவன் வேற வந்து கத்துறான். அதாவது இந்த வீட்டுல அமைதியாக்கணும், இதை கத்துறதை நிப்பாட்டணும்னா 2-3 எவிக்ஷனை பண்ணுங்க, ரெட் கார்டை தூக்குங்க, இல்ல வேற யாராவது தூக்கி வெளியே போடுங்க. அதை விட்டுக்கிட்டு உள்ள வந்துட்டு இந்த ஆளும் சரிக்கு சமமா வந்து விஜய் சேதுபதி அவர்களும் கத்தி கொண்டு இருந்தால் எப்படி இந்த ஷோவை வந்து ப்ராக்ரஸ் ஆகி முன்னாடி போறது? எப்படி போகுங்க? அந்த ஷோவுடைய தன்மை எப்படி இருக்கும்? ஏன்டா கத்துறீங்க அப்படின்னு சொல்லி முத கேட்டீங்க, ரைட் ஓகே கத்த போய் கேட்கறேன். இது ஸ்பீக்கரோட உள்ள வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வணக்கம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஃபுல்லா நீங்க நாங்க காதலி சாவணுமா? ஆடியன்ஸை பார்த்தா அவங்களுக்கு பாவமா இல்லையாடா, நாங்க காதலி சாவணுமா? இடையில ஐயா ஏதோ வாடா போடாது ஏன் சரி விடுங்க, மரியாதையா கூடுவோம். விஜய் சேதுபதி அவர்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி.
வந்து கத்து கத்துன்னு கத்துறான். பார்வதி கேக்குதான்றான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம திவாகரை கேட்கிறான்றாரு. அப்புறம் வந்து நம்ம வினோத் கேக்குதான்றாரு. அவர் பிறந்தநாள் கொண்டாடி இப்பதான் வந்திருக்கேன். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி 3க்கு போனதுதான் காரணம். டிஆர்பி 3க்கு கீழே போனவொடனே என்ன பண்றதுன்னு தெரியல. கத்து கத்துன்னு கத்துறாங்க. எடுத்து மேக்கர்ஸும் கத்துறாங்க போல. விஜய் சேதுபதி வந்தாலும் விஜய் சேதுபதி திட்டு பயங்கர சித்து போல. யோ என்ன நீங்களாம் சோ நடத்துற அப்படின்னு மாதிரி திட்டுறாங்க. அவன் அங்கிட்டு வந்து சரி குர்ரா குர்ரா அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போய் அம்ப எடுத்துட்டு போய் பாப்பா பாப்பா பான்றான். எப்படி நானும் கத்துறேன், நமக்கு அவங்க மட்டும் தான் கத்துறேன், நானும் கத்துறேன். டிஆர்பி ஏத்துறோம். இது போல டிஆர்பி ஏத்த முடியாது. காப்பியை வேணா நீங்க ஆத்தலாம், டிஆர்பி எப்படி பண்ணா ஏத்த முடியாது. இறங்கி நீங்க அடிப்பீங்கன்னு பார்த்தா உட்காந்து இன்னும் வந்து வானே தேனே பொன்மானே லூசு பயலு. என்னடா இது ஷோ? இது என்ன ஷோ, என்ன ஷோ இதுன்னு கேக்குறேன் நான். இவரு வந்து அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா என்ன பண்றது? ஹோஸ்ட் சூப்பரா இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரே பைத்தியம் தான். ஃபுல்லா ஹோஸ்ட் ஒரு பைத்தியம், இந்த சைடு கத்தி கிடக்கும், கண்டஸ்டன்ஸ் ஒரு பைத்தியம், இங்கேயும் கத்தி கிடக்கும். எல்லா வட்டமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கத்தி கிடப்பாங்க. இங்க ஆக மொத்தம் இன்னைக்கு ஷோ வந்து பாத்தீங்கன்னா கத்தினே இருக்க போறாங்க. கத்தினே இருக்கணும், நீங்க கத்திக்கினே இருக்கணும். நீ எவ்வளவுதான் கத்துறன்னு நானும் பாக்குறேன், கத்திக்கினே கிடக்கு, கம்முன்னு கடை, கத்தின்னு கடை அப்படின்ற மாதிரி. வினோத் ரம்யா ஹக் பண்ணது உண்மையா ப்ரோ? சப்பா, உண்மையா இருந்தா என்ன, பொய்யா இருந்தா என்ன, அவங்க ஹக் பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு என்ன, நான் ப்ரொமோ ஒண்ணு சரி ஏதோ பண்றீங்க, எடுத்துட்டு போறீங்க, ரைட்டு. ஒரு தடவை பேசிட்டு இந்த மாதிரி கத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடணும். அதோட கட் பண்ணிட்டு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த வேலையை பார்க்கணும். என்ன பண்றீங்க, இந்த ஷோ இப்படி போகுது, ஏன் இன்ட்ரெஸ்டிங்கா போகல அப்படின்னு கேட்கணும். உட்காந்து இவரும் வந்து அந்த ப்ரொமோ ஃபுல்லா கத்தி கிடக்காரு. நீங்க இப்படி பண்றது தப்பா இருக்கு, நீங்க இப்படி பண்ணாதீங்க தப்பா இருக்கு, நீங்க ஏன் கத்துறீங்க தப்பா இருக்கு, இப்படி கத்துறீங்கன்னு கத்தாது. அவங்க திருப்பி கேட்டாங்க என்ன ஆகுறது? அவங்க திருப்பி கேட்டாங்க, ஏன் நீ ஏன் கத்துற அப்படின்ட்டு. நாங்க கத்துறது சரி, நீ ஏன் கத்திட்டு இருக்க அப்படின்னு திருப்பி கேட்டா என்ன பண்றது? முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னைக்கு வேட்டையாடி இருக்காராம், ருத்ரதாண்டம் ஆடி இருக்காராம். எப்படி இன்னைக்கு வேட்டையாடி இருக்காராம், ருத்ரதாண்டம் ஆடி இருக்காராம், பின்னி பிணம் எடுத்திருக்காராம், கிழங்கு எடுத்திருக்காராம், வெளுத்து வாங்கியிருக்காராம், கிழித்து தொங்க விட்டுருக்காராம், அடிச்சு நகர்த்திருக்காராம், அடித்து நொறுக்கி இருக்காராம், பிச்சு பிதறி இருக்காராம், பிச்சு தின்னு இருக்காராம், கிழிச்சு தொங்க விட்டுருக்காராம். அந்த லெவலுக்கு இன்னைக்கு எபிசோட் இருக்கான். டிஆர்பி 3ல இருந்து சும்மா கிருட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிருச்சான் டிஆர்பி. இமாலய வெற்றி போயிருச்சான்.
அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்படி பண்ணியிருக்காராங்க, மிரட்டி இருக்காராம், துவைச்சிருக்காராம், கழுவி இருக்காராம், தேய்ச்சிருக்காராம். மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு எபிசோட் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் பிரிச்சிருக்காராம். அந்த மாதிரி ஆள். இன்னைக்கு எலிமினேஷனா அது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு ஆள் தான் தூக்கிருக்காங்க, துண்டு பீடி, துண்டு பீடியை தூக்கிட்டாங்க. சரியா? அவ்வளவுதான் நடந்திருக்கு. பார்வதி தூக்க போறேன், கத்தமா இருக்கு கத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்தா பாருங்க ஃபோர்ஸ்ல பார்வதியை தூக்கிடுவான்னு நினைச்சேன். பார்த்தா நல்ல வேலை தூக்கல. ஏன் கத்துறீங்க பார்வதி வெளியே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தேன். அதையாச்சும் எடுக்கலாம், வெளியே எடுக்க மாட்டான். ஒயில்டு கார்டு நாளைக்கு எபிசோடு தான், இன்னைக்கு கிடையாது. மார்ஸ் இன்னைக்கு ஒயில்டு கிடையாது, நாளைக்கு தான். எதுக்கு இன்னைக்கே வந்துட்டு தேவையற்றது ஒரு விஷயமா இருக்கும். சீசன் 8 ஓகேவா? Give respect to VJS. நான் ரெஸ்பெக்டா தான் பேசிட்டு இருக்கேன். நான் எங்க விஜேஎஸ் ரெஸ்பெக்ட் இல்லாம பேசுறேன்னா? இல்லைங்க, ப்ரொமோ மட்டும்தான் ரூலிங்களே. எனக்கு இந்த ப்ரொமோவே தேவையில்லாத ஆணி மாதிரி தான் தெரியுது. நம்ம தலைவர் விஜய் சேதுபதி இருக்காருல்ல, எங்க அண்ணன், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே தடவை தான் வந்து கத்தணும், கத்தாம இருக்கக்கூடாது. பிரிச்சுட்டு போயிட்டாரு. 2 தடவை ஆறு நீங்க அடிச்சுட்டு அடுத்து என்ன நடத்திட்டு இருக்கீங்க அந்த ஷோவை அப்படின்னு கொண்டு போனாருன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு விஜய் சேதுபதி அவர்கள் அவரும் நானும் கண்டஸ்டன்ட் தான், ஈக்குவலா நான் கத்துவேன் அப்படின்னா அது என்ன வேல்யூ இருக்கு இந்த ஷோவுக்கு அப்படிங்கிறது ஏனே புரியல. அதாவது சீசன் 8ல வந்து யாரும் 3 lakhs ஓட்டு வாங்கல அப்படின்னா அப்ப வந்து பார்த்தது மக்கள். இப்ப எல்லாரும் 3 lakhs ஓட்டு தாண்டாங்க அப்படின்னா இப்ப வந்து பண்ணிட்டு இருக்குது ஏலியன். சரியா? ஏலியன் ஓட் பண்றாங்க. நீங்க புரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே இங்க வந்து பாக்குறீங்க, பாக்குறவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், இன்னைக்கு பாக்குறவங்க எல்லாருமே கேவலமானவங்க, பாட்ஸ், எல்லாருமே பாட்ஸ். உள்ள போய் உட்காந்து ஓட்டு போடுறது எவனுக்கும் கிடையாது, மாசே கிடையாது. இந்த சீசன்ல ஒரு பேருக்கு மாஸ் கிடையாது. சும்மா பில்டப் பண்றோமோ பீலா விடுறோமோ அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதுதான் பாயிண்ட். யாருக்கும் 3 லட்சம் 7 லட்சம் பாக்குறதே 3 பேர் 3% பாத்துட்டு இருக்காங்க டிஆர்பி. உங்களுக்கு புரியுதா இல்லையா? 100க்கு 3 பேர் தான் பாக்குறான். அது அப்புறம் 3 லட்சம் பேர் 3 பேர் 3 லட்சம் பேர் ஓட்டு போடுவானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் பிஆர் இருக்கு, இல்லாம எவனும் போல. காணா வினோத்துக்குலாம் பொலிட்டிக்கல் சைட்ல இருந்து இறங்குது. இருக்கு இருக்கு, இல்லாம இல்ல. கமருதீனுக்கு இருக்கு, பானாக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி நம்புவோம். தலைவன் வந்து இன்னைக்கு சம்பவம் பண்ணுவான்.
சரியா? தலைவன் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நொறுக்குவான், தலைவன் இன்னைக்கு பிச்சு பின்னுவான், தலைவன் இன்னைக்கு பிரிச்சு மேய்வான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அப்படிதான் இருக்கும். திவாகர் அடிச்சு ஃபேமஸ் ஆன வினோத்துக்கே 2 லட்சம் கிட்ட அது நீ பார்க்க தானே போற. இன்னைக்கு நைட் சம்பவம் இருக்குமா? வேற லெவல்ல இருக்கும். எப்படிதான் ஷோ நடத்துறதுன்றீங்களா? ஆக்சுவலா சண்டைங்கிறது முந்தி பிக் பாஸ் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். டெய்லி சண்டை இருக்காது தலைவா. பிக் பாஸ் வந்து எப்பயுமே எல்லா கலந்த கலவை. ஒரு சைடு லவ் இருக்கணும், ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபைட் இருக்கணும், ஒரு சைடு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், ஒரு சைடு பாண்டிங் இருக்கணும், ஒரு சைடு வந்து ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்கும் ஃபீலிங். எப்ப பார்த்தா டெய்லி இப்படி பண்ணிட்டு இருந்தா இந்த ஷோவுடைய தன்மைங்கிறது குறைஞ்சிட்டு தான் இருக்கும். அதைத்தான் நாங்க சொல்றோம். சீசன் 3 மாதிரி கொண்டு வாங்க. சீசன் 3ல டெய்லி சண்டை இருக்காது. அப்படி சண்டை போட்டாலும் ஒரு வேல்யூ இருக்கும், டெய்லி இருக்காது. ஆனா மாத்தி மாத்தி பேசுவாங்க, பின்னாடி பேசுவாங்க, மிமிக்ரி பண்ணுவாங்க. சாண்டிலாம் வந்து பயங்கரமா பண்ணாங்க. ஸோ அதனால இந்த சீசன்ல விஜய் சேதுபதி மேல நம்ம வைப்போம். இன்னொன்னு பிபி டீம் டைரக்டர் ஒரு ஃபிலிம் டைரக்டரை போடுங்க. சீரியல் டைரக்டர் போடுறாங்க, அது வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுது. இப்போ சீரியல் டைரக்டர்னா யாரு தெரியும்ல? அதாவது Mahanadhi serial, Chinnathambi serial, Pandian store serial ஒருத்தர் டைரக்ட் பண்றவன தூக்கி இங்க போட்டீங்கன்னா அவன் அப்படிதான் பண்ணுவான். அழுக வைக்கிறது, சிரிக்க வைக்கிறது. அவனுக்கு அறிவு கிடையாது, அவன் அதை சார்ந்து அவன் போக மாட்டான். இப்போ நீங்க வந்து நெல்சன் வந்து BB 3 director, Bigg Boss 3 வந்து நெல்சன் பண்ணாரு. ஜெயிலர் எடுத்துட்டு இருக்காரு, அந்த படம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பீஸ்ட் எடுத்தாரு, எல்லாம் எடுத்தாரு. சீசன் 6, 7 வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜ்குமார் பெரியசாமி பண்ணாரு. நம்ம அமரன் பண்ணார்ல, அமரன் டைரக்டர் அவர் பண்ணார். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ 8, 9 வந்து சீரியல் ஆர்டிஸ்ட். அதனால அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அழுகுறது ஒரு ஒரு கோர்வையா இல்லை, எடிட்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும் கம்ப்ளீட்டா. அந்த ஷோவுடைய ஃபார்மட் அனைவரும் இயக்குனர்ல இருந்து எல்லாத்தையும் மாத்தணும். கேஸ்டிங் டைரக்டர்ஸ் மாத்தணும். கேஸ்டிங் டைரக்டர்ஸ்க்கு ஒன்றும் பண்ண தெரியல. இந்த பிரதீப் பில்ராயி ஒருத்தர் இருக்கான்ல அவன், அப்புறம் இன்னொருத்தன் இந்த மாதிரி இருக்காங்கல்ல செலெக்ஷன் டீம்ல, அவங்கள முதல்ல தூக்கணும். இந்த ரோட்ல ஃப்ரைட் ரைஸ் போட்டுருந்தவங்கலாம் தூக்கிட்டு உள்ள வராம பாருங்க துஷார் அப்படின்ட்டு அவனெல்லாம் கொண்டு வராங்க. அப்ப எந்த அளவுக்கு கிரியேட்டிவ் டீம் இருக்குன்னு பாத்துக்கோங்க. அவங்கெல்லாம் நீங்க தூக்கி பொலி போடணும். எல்லாத்தையும் மாத்தணும். ஜியோ hostar வந்து நான் ரெக்வஸ்டா வைக்கிறேன் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கு, சேஞ்ச் the pattern. இந்த ஜியோ hostar, இந்த கிருஷ்ணன் குட்டி, குட்டி கிருஷ்ணன், இந்த மாதிரி வரிசையா இருக்காங்க பாருங்க, எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரெஷ்ஷா தகுதியான ஆட்களை உள்ள போடு. இந்த கேரளாக்காரன் நீ உள்ள போடுனா தமிழ்நாட்டுக்காரனை உள்ள போடு. கேரளாக்காரனை போட்டு அவன் வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா கேடு கட்டுத்தனமா எடுத்துட்டு இருக்கான். அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. தமிழ் பேசுறவன், தமிழ் புலமை பெற்றவன், தமிழ்ல அடிச்சு தூக்குறவன், கேம் நல்லா ஆட தெரிஞ்சவன், இந்த மாதிரி நீ எடுத்தாதான் நல்லா இருக்கும். அதை விட்டுக்கிட்டு பவுடர் போட்டவன், மூஞ்ச கழுவாதவன், தேங்காய் திருடி திங்கவன், கேஸ் வாங்கினவன், இந்த மாதிரி நீ எடுத்தனா இந்த ஷோ இப்படிதான் தன்மை வந்து போயிட்டு தான் இருக்கும். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதை மாற்ற வேண்டும். அதை மாற்றினாதான் ஷோ வந்து உருப்படும். So request to Jio Hotstar, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஹாட் ஸ்டார்லேருந்து யாராவது டீம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹாட் ஸ்டார்ல இருக்க ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாத்தையும் மாற்றுங்க. சிஇஓலேருந்து எல்லாத்தையும் மாற்றுங்க. கம்ப்ளீட் சேஞ்ச், ஹோஸ்ட் முதற்கொண்டு எல்லாத்தையும் நீங்கள் வந்து மாற்றிட்டீங்க அப்படின்னா சீசன் நல்லா இருக்கும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். All the best. Okay, அதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. இது ஒத்து போச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம கருத்துக்கு ஒத்து போனீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்க. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. யார் யாரெல்லாம் உங்களுக்கு தோணுது நான் சொல்றது உண்மைன்னு, ஏன்னா இது வந்து சும்மா கத்திக்கிட்டு சந்தை கடை கிடையாது. ஹோஸ்ட் வந்து கீழே இறங்கி வந்து கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு you have to be a host with knowledge. எப்படி கண்டஸ்டன்ஸ் ஹேண்டில் பண்ணுங்கிற ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் இருக்கணும். சும்மா காதில் மாட்டிக்கிட்டு அப்படியே வர்றதை வந்து ஒப்பிச்சு வர்றதுக்கு வந்து ஹோஸ்ட் கிடையாது. அது நான் கூட பண்ணுவேன். என்ன கூட நீங்க விட்டீங்கன்னா நான் கூட பண்ணுவேன். காதில் சொல்றது அப்படியே விளக்கு பிடிச்ச மாமா விளக்கு வைக்கலாமா அப்படின்னு நான் கூட பேசிடுவேன். அது ஈஸி, யாராலும் பேசலாம். But the host lacks quality. At least சிவகார்த்திகேயனாச்சும் போடுங்க. He deserved actually because he is capable of doing it. அவன் நல்லாவும் பண்ணுவார், ப்ளஸ் நல்லா காமெடி இருக்கும். ஸோ ஆன் the ஸ்பாட்ல வந்து கலாய்ச்சி விடுறதுல he is very talented. நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் அதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன். ஸோ மேபி எஸ்கே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சு ஓகேவா தான் இருக்கும் ஷோ. சிம்பு கூட தேவையில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எஸ்கே கூட்டு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். Vijay Sethupathi is not eligible to host Bigg Boss season 9 Tamil. இல்லை பிக் பாஸ் சீசன் ஹோஸ்ட் பண்றது விஜய் சேதுபதி அவர்களுக்கு தகுதியற்ற ஒரு நபர், தகுதியற்ற ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் ஹாய். மார்ஸ், சபரீஸ், பரத், நிலா, சதீஷ், சதீஷ், பரத், பாலாஜி யாசு. பட் இன்னைக்கு நைட்டு ரோஸ்ட் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா நினைச்சுக்கோங்க. நான் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவேன். எபிசோட பார்த்துட்டு நான் வரேன். நான் அது வரைக்கும் வந்து நான் யாரையும் முடிவு பண்ண மாட்டேன். எனக்கு தேவையும் கிடையாது. ஓகே, எனக்கு தேவையும் கிடையாது. நான் வந்து சொம்பு அடிக்க மாட்டேன். நல்லா பண்ணாருன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூக்குறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெயிட் பண்ணுவோம். நம்ம டிமோட்டிவேட் பண்ண வேணாம் விஜய் சேதுபதி. அதனால பார்ப்போம், ஒரு வாய்ப்பு கொடுப்போம். இன்னைக்கு நல்லா பண்ணாருன்னா ஜாலியா இருப்போம், அவ்வளோதான். சரியா? சரி, பாய். நெக்ஸ்ட் மூணாவது ப்ரோமோக்கு வரேன்.